TNPSC இப்போ வெளியிட்டிருக்கிற முக்கியமான ப்ரெஸ் ரிலீஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு, மத்திய அரசு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க், அதுக்கப்புறம் ஃபஸ்ட் கமெண்ட்டில் கொடுத்துருக்கிற WhatsApp group link, Telegram லிங்க்கையும் கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் மறக்காமல் வந்து இணைங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் TNPSC வெளியிட்டிருக்க ப்ரெஸ் ரிலீஸ் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். TNPSC வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு அலுவலகங்களில் காலியாக இருக்கிற குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 பணிகளை காலி பணிகளுக்கான அறிவிப்பை அவ்வப்போது வெளியிட்டு அந்த பணிகளை வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்திங்கன்னா 105/2025ன்ற ப்ரெஸ் ரிலீஸ் நம்பரில் நில அளவை பதிவேடுகள் சார்நிலை பணியில் அடங்கிய நில அலுவலர் மற்றும் வரைவாளர் மற்றும் தமிழ்நாடு நகர் ஊரமைப்பு சார்நிலை பணியில் அடங்கிய நில அலுவலர், உதவி வரைவாளர் ஆகிய பணிகளுக்கு TNPSC வந்து பார்த்திங்கன்னா 29/7/2025 அன்னைக்கு நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டாங்க. இதுக்கான எக்ஸாமினேஷன் தான் வந்து நடந்து முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்த்து ஸ்டேஜ் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறம் கவுன்சிலிங்க்கு வந்து பார்த்திங்கன்னா 19/8/2025லேருந்து 22/8/2025 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவுன்சிலிங் வந்து நடக்குது. யார் யாருக்கெல்லாம் இந்த கவுன்சிலிங் நடக்குதுன்றது வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் கவுன்சிலிங் நடக்குன்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா tnpsc.gov.inன்ற முகவரியில் இணையதளத்தில் வந்து TNPSCயோட இணையதளத்தில் அறிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து யார் யாரெல்லாம் வந்து இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கும் கலந்தாய்வுக்கு எலிஜிபிளோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா SMS மற்றும் இமெயில் வந்து அனுப்பியிருக்காங்க. எக்காரணத்தை கொண்டு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டலில் வந்து இதுக்கான அஞ்சல் மூலமாக வந்து இந்த தகவலை வந்து தெரிவிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த கவுன்சிலிங்க்கு கலந்துக்காதவங்களுக்கு மறு வாய்ப்பு வழங்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு TNPSC சார்பில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது போன்ற TNPSC சார்ந்த அறிவிப்புகள், TRB சார்ந்த அறிவிப்புகளை ரெகுலராக வந்து தெரிஞ்சுக்கணும்னா நமது யூடியூப் சேனல் மறக்காமல் இணைஞ்சிருங்க.